என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கருத்துரையின் தலைப்பு, அதாவது 504வது தலைப்பு, இதற்குத்தான் வாக்களிப்பதா? இது ஏறக்குறைய அரசு கோரிக்கையாய் கூட இந்த தலைப்பு இடம்பெற்றிருக்கலாம். அதற்காகத்தான் இதன் தலைப்பை இதற்குத்தான் வாக்களிப்பதா என்ற கேள்வியோடு தொடங்குகிறேன். எங்கும் தமிழனுக்கு தலை குனிவு, எங்கடா போனது தமிழனின் துணிவு? தமிழனுக்கு நேர்ந்து வருகிறது இழிவு, தமிழா என்னாச்சு உன் தெளிவு? எங்கும் தமிழனுக்கு தலை குனிவு, எங்கடா போனது தமிழனின் துணிவு? தமிழனுக்கு நேர்ந்து வருகிறது இழிவு, தமிழா என்னாச்சு உன் தெளிவு? எப்போதுமே மந்த நிலை, இதுவாடா உந்தன் நிலை. எப்போதுமே மந்த நிலை, இதுவாடா உந்தன் நிலை. தமிழர்கள் என்ன மந்தைகளா? தமிழகம் என்ன மது போதையில் விற்கும் சந்தைகளா? தமிழர்கள் என்ன மந்தைகளா? தமிழகம் என்ன மது போதையில் விற்கும் சந்தைகளா? மக்கள் வாக்குக்கு மட்டுமா? இதுதான் ஜனநாயகத்தின் நோக்கமா? அரசே, மக்கள் வாக்குக்கு மட்டுமா? இதுதான் ஜனநாயக நோக்கமா? மக்கள் ஆரோக்கியமாய் வாழ வேண்டாமா? இனி அரசு அதற்கான திட்டம் போடுமா? மக்கள் ஆரோக்கியமாய் வாழ வேண்டாமா? இனியாவதும் அரசு அதற்கான திட்டம் போடுமா? அதற்கு மதுவை ஒழித்தால் போதும், அது அரசு மக்களுக்கு செய்யும் புண்ணியம் ஆகும். மக்கள் ஆரோக்கியமாய், சுபிட்சமாய், அமைதியாய், மகிழ்ச்சியாய், வளர்ச்சியாய் வாழ்வதற்கு மதுவை ஒழித்தால் போதும், அது மக்களுக்கு செய்யும் புண்ணியமாகும். ஆரோக்கியம் இழந்துவிட்டு என்ன பண்ண? அரசு கொள்கைதான் என்ன?
மக்கள் ஆரோக்கியம் இழந்துவிட்டு என்ன பண்ண? அரசு கொள்கைதான் என்ன? வலிமையான தமிழ் மக்களை குடி நோயாளியாய் மாற வைப்பதா, மாற்றுவதா? வலிமையான தமிழ் மக்களை குடி நோயாளியாய் மாற வைப்பதா, மாற்றுவதா? அரசே மதுக்கடைகளை திறப்பதா? மக்கள் இதற்குத்தான் வாக்களிப்பதா? அரசே மதுக்கடைகளை திறப்பதா? மக்கள் இதற்குத்தான் வாக்களிப்பதா? இந்த கேள்வியோடு இந்த வார கருத்தின் முழக்கத்தை முடித்து விடைபெறுகிறேன். இப்படிக்கு உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.